தன்னுடைய பரிசுத்தத்துக்காக. ஆள் பார்க்க கூடாது, ஆள் பார்க்க கூடாது. சதக்கா செய்யும் பொழுது ஒரு நாளும் தெரிஞ்சவங்களுக்கு கொடுப்போம், ஃபெமிலிக்கு கொடுப்போம், கொடுக்கலாம், ரெண்டு நன்மை கிடைக்கும். ஆனா நோக்கம் அல்லாஹ். தனது இனம் அல்லாத மற்ற மிருகங்கள் மீது இறக்கப்படுமாக இருந்தா மனிதர்கள் ஏன் மனிதர்கள் மீது இறக்கப்பட முடியாது? யார் இந்த நேரம் கஞ்சத்தனம் செய்வீர்களோ அல்லாஹ் சொல்கிறார், ஃபஅம்மா மன் பகில, கஞ்சன் ஆயிட்டீங்க, வஸ்தக்னா வகذب பில்ஹுஸ்னா ஃபஸனுயஸ்ஸிருஹு லில்உஸ்ரா. நாங்க உங்களுக்கு நரகத்துடைய பாதையை தான் லேசாக்குவோம். கஞ்சனானா எந்த பாதை? நாங்க நினைக்க கூடாது. கஞ்சர்களுக்கு அந்த கஞ்ச சிந்தனை இருக்குதே, அது நரகத்தின் பக்கம் வழிகாட்டும். இந்த ரெண்டையும் சொல்லிட்டு அல்லாஹ் எங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றார், وَمَا يُغْنِي عَنْهُ مَالُهُ إِذَا تَرَدَّى. சரி, உங்களை தூக்கி நான் நரகத்துல போட்டா உங்களோட காசை வச்சு என்ன செய்ய போறீங்க? எப்படி கேள்வி? உங்களோட காசு இருக்குது, சரி, உங்கள்கிட்ட இப்ப 10 கோடி இருக்குது, 5 கோடி இருக்குது, உங்களை தூக்கி நரகத்துல போட்டா அந்த காசை வச்சு என்ன செய்ய போறீங்க நீங்க? ஒன்றும் செய்யல அது உங்களுக்கு. கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த சூராவுடைய கடைசி வசனங்கள் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய விடயத்தில் இறக்கப்பட்டது. ஏன் தெரியுமா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த சமூகத்தின் செலவாளி, செலவழிக்கிறவங்களுக்கு தான் முன்னுரிமை இந்த சமூகத்தில். அல்லாஹ் ஃபஸயுஜன்னபுஹல் அத்கா, அல்லாஹ் சொல்றான், அத்கா என்றால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டுட்டார். ஏன்? அல்லதி யூதி மாலஹு யதஸக்கா, அவர் பொருளை கொடுத்தார், செல்வத்தை கொடுத்தார். எதற்காக? யதஸக்கா, தன்னுடைய பரிசுத்தத்துக்காக. ஆள் பார்க்க கூடாது, ஆள் பார்க்க கூடாது. சதக்கா செய்யும் பொழுது ஒரு நாளும் தெரிஞ்சவங்களுக்கு கொடுப்போம், ஃபெமிலிக்கு கொடுப்போம், கொடுக்கலாம், ரெண்டு நன்மை கிடைக்கும். ஆனா நோக்கம் அல்லாஹ்.